வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, நம்ம நகரத்தார் டிவியை பாருங்கள். நம்ம நகரத்தார் டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.
நகரத்தார் பெருமக்களுக்கு எல்லோருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு அமர்ந்திருக்கும் மற்ற ஊர் தலைவர் அவர்களையும் வரவேற்று இந்த முகவரி வெளியீட்டு விழாவில் எங்களை சிதம்பரம் நகரத்தார் உறுப்பினர்களெல்லாம் அழைத்து எங்களை மரியாதை செய்ததற்கு மிக்க நன்றி. நான் இந்த ஊரில் தான் படித்து வளர்ந்தேன். கிட்டத்தட்ட 20 வருடம் இந்த ஊரில் இருந்திருக்கேன். 1962லேருந்து கிட்டத்தட்ட இருந்திருக்கேன். அதனால் இந்த ஊர் நகரத்தார் பெருமக்களை ஓரளவுக்கு எல்லாரையுமே எனக்கு தெரியும். அண்ணன் சிதம்பரம், எங்கள் ஊருக்காரங்க சிதம்பரம் அண்ணன், கண்ணன் இவங்கெல்லாம் வந்துருக்கு இருக்காங்க. அவங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். சிகே என்று செல்லமாக அழைக்கப்படும் சிறு கதிரேசன் அவர்கள் எங்கள் அழைத்தார். மங்களாட்சி எங்கள் ஆட்சி, அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு நாராயணன் அவர்கள் எனக்கு நன்கு அறிமுகம் ஆனவர் தான். 2-3 முறை எங்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்களை அழைத்தார்கள். இது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.